வணக்கம் இது தமிழ் மின்னின் காலைநேர செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் இந்து ஆலயங்கள் மீதான அடக்குமுறையினை கண்டித்து திருகோணமலையில் போராட்டம் திருகோணமலையின் முக்கிய தீவை இலக்கு வைத்த அனுர அரசின் திட்டம் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை நகைக்கடைக்குள் புகுந்து கைவரிசை காட்டிய மர்ம நபர்கள் வெளியான சிசிடிவி காட்சி வரி வருமானத்தை முதலாளாக தாக்கல் செய்த ஜனாதிபதி கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை விரைவில் நிறுவுவோம் அமைச்சர் பாலியாறு திட்டத்தை அரசாங்கம் கைவிடவில்லை கடல் அமைச்சர் தெரிவிப்பு அரசாங்கம் ஏன் எரிபொருளின் விரையை குறைக்கவில்லை என மறைக்கார் கேள்வி தொடர்பென விரிவான செய்திகள் வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களின் காணி அபகரிப்பு மற்றும் இந்து ஆலயங்கள் மீதான அடக்குமுறையை கண்டித்து கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது குறித்த போராட்டமானது நேற்று திருகோணமலை சிவன் கோயில் முன்பாக நடைபெற்றுள்ளது வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் தமிழ் தொல்பொருளை சிதைக்காதே சைவ சமயம் வழிபாட்டு உரிமையை உறுதிப்படுத்த கோயில் நிலங்களை அபகரிக்காதே போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர் ஆட்சியாளர்கள் மாறினாலும் கட்சிகள் மாறாது என்பது இந்த நாட்டின் சாபக்கேடு நீண்டகாலமாக சிங்கள பேரிடவாத ஆட்சியாளர்களால் தமிழர்களின் காணி அபகரிப்பு சைவ தமிழர் தலங்களை அளித்தல் நாடு முழுவதும் இருக்கும் தமிழர் தொல்லியல் சின்னங்களை அளித்தல் மற்றும் உருமாற்றம் செய்தல் இந்து ஆலயங்களின் கோயில்களின் வழிபாடுகளை சட்டத்தின் முரணாக்க வகையில் தடுத்தல் ஆலயங்களுக்கு சொந்தமான நிலங்களை அபகரித்தல் என்னும் தொடர் தொடர்கதையாகவே செல்கிறது எனவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்து தெரிவித்தனர்

இன்றைய தினம் திருகோணமலை சிவன் கோயிலடியிலே அமது எமது நிலம் அமக்க வேண்டும் என்ற கோஷத்தை முன்னிட்டு திருகோணமலை வாழ் சமூக உணர்வாளர்களும் அமைப்புகளும் ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இலங்கை வடகிழக்கு தாயக பிரதேசத்திலே திட்டமிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிங்கள ஆக்கிரமிப்பு மற்ற மற்றும் பௌத்தமயமாக்கல் காணி அபகரிப்பு போன்ற விடயங்களை மக்களுக்கு தெ தெரிவுபடுத்துவதற்காகவும் உலக நாடுகளுக்கு கொண்டு செல்லும் முகமாகவும் மற்றும் ஒரு எதிர் தங்களுடைய எதிர்ப்பை காட்டுவதற்காகவும் இந்த ஆர்ப்பாட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது உகந்தமலை தொடக்கம் நீலிமலை அம்மன் குறுந்தூர் கன்னியா மற்றும் திருக்கோணேஸ்வரம் போன்ற இடங்களில் நடைபெறுகின்ற தொல்பொருள் திணைக்களங்களால் ஏற்பட்டிருக்கின்ற அசௌகரியங்கள் மற்றும் வழிபாட்டு உரிமை தடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் சுட்டி காட்டி கொண்டிருக்கின்றோம் அத்துடன் தற்பொழுது திணைக்களம் அனுமதி மறுக்கின்ற இடங்களெல்லாம் தமிழர்களுக்கு ம அனுமதி மறுக்கப்படுகின்ற இடங்களிலெல்லாம் பௌத்த விகாரிகள் உருவாக்கப்பட்டு அந்த இடங்கள் பௌத்தமயமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது இந்த விடயங்களை கண்டித்தும் நமது சமூகம் எந்த இடத்திலும் இந்த பௌத்தமயமாக்கலுக்கும் பௌத்தமயமாக்கலக்கும் சிங்களமயமாக்கலுக்கும் உறுதுணை போகாது என்ற கருத்தை முன்வை முன்னிறுத்தியும் இந்த கண்ணு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு அனுகு அரசினால் முன்னெடுக்கப்பட்டுள்ள கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் நிலாவளி புராத்தீவு சுற்றுலா கடற்கரை பிரதேசம் நேற்று சுத்தம் செய்யப்பட்டது கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர தலைமையில் இடம்பெற்றது குறித்து சுத்தப்படுத்தும் நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரசான் அக்மீமன மாவட்ட அரசாங்க அதிபர் டபிள்யூ ஜி எம் குமார் குச்சிப்பள்ளி பிரதேச செயலாளர் உள்ளிட்ட சுற்றுலாத்துறை பணியக தலைவர் முப்படைகளின் அதிகாரிகள் சுற்றுலாத்துறை சங்கங்கள் உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர் இதில் அதிகளவான சுற்றுலாத்துறை பயணிகளின் கவரும் புறாத்தீவு மற்றும் அதனை அண்டிய கரையோர பகுதிகள் சுத்தம் செய்யப்பட்டது கடலுக்கடியில் மற்றும் வெளிப்புறம் என பொலித்தீன் பிளாஸ்டிக் உள்ளிட்ட சுற்றுச்சூழலை பாதிக்கும் பிரதேசங்கள் சுத்தம் செய்யப்பட்டது இதன் மூலம் சிறந்ததொரு சூழலை உருவாக்கும் அழகான சுற்றுலா தலமாக குறித்த பகுதியை மேம்படுத்த முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது Boa tarde, Luís. Valeu, நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் கடும் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களவம் எச்சரிக்கை விடுத்துள்ளது எனவே பாதிக்கப்படக்கூடிய இடங்களில் வசிக்கும் மக்கள் கடும் காற்று தொடர்பாக மிகவும் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளனர் இதற்கு அமைய தென்மேற்கு பருவ காற்றின் தாக்கம் காரணமாக பல இடங்களில் மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் குறிப்பாக மத்திய மலைநாடு வடக்கு வடமத்திய வடமேல் மாகாணத்திலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் கடுமையாக காற்று வீசும் என தெரிவிக்கப்படுகிறது மேலும் அனர்த்த நிலைமைகள் குறித்த தகவல்களை நூற்றி பதினேழு என்ற அவசர இலக்கத்தினூடாக அறிந்து கொள்ளவோ அல்லது முறையிடவோ முடியும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது மூதூர் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மூதூர் பிரதான வீதியில் உள்ள நான்கு கடைகள் இன்று அதிகாலை இனம் தெரியாத நபர்களால் உடைக்கப்பட்டுள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்துள்ளனர் இதன்போது மூன்று நகை கடைகளுடன் ஒரு ஃபேன்சி கடையும் உடைக்கப்பட்டுள்ளது இந்த திருட்டில் கடையிலிருந்து வெள்ளி ஆபரணங்கள் திருடப்பட்டுள்ளதோடு ஃபேன்சி கடையிலிருந்து பணமும் திருடப்பட்டுள்ளது சம்பவம் தொடர்பில் இதுவரையில் எவரும் கைது செய்யப்படவில்லை மேலும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதிப்பீட்டு ஆணைக்குழுவின் வரி வருமானத்தை முதல் ஆளாக ஜனாதிபதி அனுரகுமாரதி திசநாயக்க தாக்கல் செய்துள்ளார் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் புதிய இணையம் மூலம் வரித்தளம் நேற்று அதிகாரப்பூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முதல் ஆளாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதிப்பீட்டு ஆண்டிற்கான வரி வருமானத்தை தாக்கல் செய்தார் பொது நிதியை பாதுகாக்கும் நோக்கில் ஜனாதிபதியின் வரவு செலவு திட்டத்திற்கு செலவீனங்களை குறைப்பதற்காக நடவடிக்கை அறிமுகப்படுத்தப்படும் என ஜனாதிபதி அறிவித்துள்ளார் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை விரைவில் நிறுவுவோம் என புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார விவகார பிரதியமைச்சர் கமகேதிர திசநாய்க்கு தெரிவித்துள்ளார் எதிர்வரும் நாட்களில் கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை நிறுவும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார் முற்போக்கான அடிப்படையில் செயற்படும் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்கள் என்பனவற்றை பிரதிநிதித்து ம் செய்யும் உறுப்பினர்கள் ஆதரவளிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார் அரசியல் நோக்கங்களை புறம் தள்ளி இவர்கள் ஆதரிப்பதாக தெரிவித்துள்ளார் உள்ளூராட்சி மன்றங்களின் அடிமட்ட அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ளும் நிறுவனங்கள் என்ற காரணத்தினால் ஏனைய கட்சிகளும் பொதுவான பயணத்தை மேற்கொள்ள இணைந்து கொள்ளும் என நம்புவதாக தெரிவித்துள்ளார் தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் ஆணை வழங்கியுள்ளார்கள் எனவும் இந்த ஆணையை மீறி எதிர்க்கட்சிகள் கூடி இணைந்து ஆட்சி அமைப்பது பண்புக்கு முரணானது என அமைச்சர் தெரிவித்துள்ளார் யாழ்ப்பாண குடிநீர் தேவைக்காக மேற்கொள்ளப்பட்ட திட்டங்களில் ஒன்றான பாலியாற்று திட்டத்தினை எமது அரசாங்கம் இன்னும் கைவிடவில்லை என கடல் தொழிலமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார் பாலியாற்று திட்டத்திற்காக கடந்த அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்ட வேலை திட்டங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதா என வினவிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் யாழ்ப்பாண குடிநீர் தேவை பூர்த்தி செய்யும் பொருட்டு மன்னார் தொலைத்தீவு குறுக்காக பாயும் பாலியாற்றினை மறைத்து யாழ்ப்பாணத்திற்கு குடிநீர் சேவையை பூர்த்தி செய்யும் முகமாக கடந்த அரசாங்கத்தினால் இந்த திட்டத்துக்கு ஒதுக்க வைக்கப்பட்டுள்ளது குறித்த திட்டத்தினை எமது அரசாங்கம் நிறுத்துவதற்கான எந்தவொரு முடிவையும் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் எடுக்கவில்லை கடந்த அரசாங்கங்களால் ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்கள் பல அரசியல் நோக்கங்கள் கருதி ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்களாக பார்க்கப்படுகிற நிலையில் பாதையாறு திட்டம் மக்களுக்கு நன்மை பயிக்குமானால் அது நமது அரசாங்கம் முன்னெடுக்கும் என தெரிவித்துள்ளாா் ஆகவே தற்போதைய சூழலில் பாலையாற்ற திட்டத்தினை எமது அரசாங்கம் நிறுத்துவதற்கு தீர்மானம் மேற்கொள்ளவில்லை என அவர் தெரிவித்துள்ளார் அரசாங்கம் எதனால் எரிபொருளின் விலையை குறைக்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மெரிக்கார் கேள்வி எழுப்பியுள்ளார் உலக சந்தையில் எரிபொருளின் விலைகள் குறைந்துள்ள நிலையில் இலங்கையில் எரிபொருள் விலையில் மாற்றமில்லை என அவர் தெரிவித்துள்ளார் இவ்வாறு உலக சந்தையில் குறைவடையும் தொகை யாருடைய சட்டைப்பைக்குள் செல்கிறது என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் இந்த மாதம் எரிபொருளின் விலைகளில் அரசாங்கம் மாற்றம் செய்யவில்லை எனவும் உலக சந்தையில் எரிபொருளின் விலை குறைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் எனினும் கடந்த காலங்களில் உலக சந்தையில் எரிபொருளின் விலை குறைவடைந்தால் இலங்கையில் விலை குறைக்கப்படாவிட்டால் அது அவரின் சட்டப்பைக்குள் செல்கிறது இவரின் சட்டைப்பைக்குள் செல்கிறது என தேசிய மக்கள் சக்தியினர் குற்றம் சுமத்தியதாக தெரிவித்துள்ளார் ஒவ்வொரு எரிபொருள் லிட்டரிலும் தரகு பெறப்படுவதாகவும் ஆட்சிக்கு வந்தவுடன் அவற்றை நிறுத்துவதாகவும் தேசிய மக்கள் சக்தி உறுதிமொழி வழங்கியிருந்ததாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார் ஊழல் மோசடிகளற்ற அரசாங்கத்தினால் உலக சந்தையில் எரிபொருள் விலை குறையும்போது இலங்கையில் எரிபொருளின் விலைகள் எதனால் குறைக்க முடியவில்லை என எஸ் எம் கேள்வி எழுப்பியுள்ளார் இத்துடன் தமிழ் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்வின் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்